தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்குவங்கம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நடக்கிறது. வாக்காளர்களுக்கு SIR படிவங்களை BLO எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வழங்க வேண்டும். அதை பூர்த்தி செய்த பிறகு கலெக்ட் செய்ய வேண்டியதும் அவர்களது பணிதான். அந்த வகையில் கேரளாவில் 25,000 வாக்குச்சாவடி அலுவலர்கள் SIR பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், மாநகராட்சி, நகராட்சி போன்ற உள்ளாட்சி ஊழியர்கள் BLOக்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். Kerala மாநிலம் கண்ணூர் மாவட்டம் பையனூர் அருகே எட்டுக்குடக்கா பகுதியைச் சேர்ந்தவர் aneeshgeorge, வயது 41 என்பவரும் BLOவாக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் பையனூர் அரசு பள்ளியில் அட்டெண்டராக பணிபுரிந்து வந்தார். வழக்கமான பணியுடன் SIR படிவங்களை கடந்த சில நாட்களாக விநியோகித்து வந்தார். அவர் வரம்புக்கு உட்பட்ட வாக்குச்சாவடியில் உள்ள எல்லா வாக்காளர்களிடமும் SIR கணக்கீட்டு படிவங்களை குறித்த நாளுக்குள் வழங்கிவிட வேண்டும் என அனீஷ் ஜார்ஜுக்கு அதிகாரிகள் தரப்பில் அழுத்தம் தரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் இரவு பகலாக வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். ஆனாலும் அதிகாரிகள் சொன்ன காலக்கெடுவுக்குள் அவரால் எல்லா வாக்காளர்களுக்கும் கணக்கீட்டு படிவங்களை வழங்க முடியவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கடும் மன உளைச்சலில் இருந்த aneeshgeorge நேற்று வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். பையனூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நள்ளிரவு வரை வாக்காளர்களிடம் படிவங்களை வழங்கும் பணியில் ஈடுபட்டார். கடும் பணிச்சுமையால் மன உளைச்சலில் இருந்தார். ஆனால் இப்படியொரு விபரீத முடிவை எடுப்பான் என நினைக்கவில்லை என அனீஷ் ஜார்ஜின் தந்தை கண்ணீருடன் கூறினார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கேரளா முழுவதும் BLO எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் இன்று பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனீஷ் ஜார்ஜின் மரணத்திற்கு தேர்தல் ஆணையம்தான் பொறுப்பு என போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். ஆனால் அதை கண்ணூர் கலெக்டர் அருண் கே விஜயன் நிராகரித்தார். aneeshgeorge SIR பணிகளை திறம்பட செய்து வந்தார். அதனால் அவர் மரணத்திற்கு பணிச்சுமை காரணமாக இருக்காது என கலெக்டர் அருண் கே விஜயன் கூறினார். கலெக்டரின் இந்த பேச்சு ஆசிரியர் அரசு ஊழியர்களை இன்னும் கொந்தளிக்க வைத்துள்ளது. இதனிடையே aneeshgeorge தற்கொலை அரசியல் பிரச்சினையாக மாறியுள்ளது. SIR பணிகளின் போது அனீஷ் ஜார்ஜை மார்க்சிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் மிரட்டினர். அதனால்தான் அவர் தற்கொலை செய்தார் என காங்கிரஸ் கூட்டணியும் பாஜகவும் குற்றம் சாட்டின. ஆனால் அதை மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில தலைமை மறுத்துள்ளது. அரசு ஊழியர் தற்கொலையிலும் காங்கிரஸ் பாஜ ஆதாயம் தேட முயற்சிப்பதாக மார்க்சிஸ்ட் பதிலடி கொடுத்துள்ளது.